ஆனா நீங்க அதுல எல்லாம் கவனிச்சீங்களா? ஃபாலோவர்ஸ பாருங்க. எப்போதாவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? ஒவ்வொரு ஃபாலோவர்ஸையும் ஒரு ஆத்துமான்னு நினைங்க. Each follower is a soul. போடுகிற வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் ஒரு ஆத்துமா, இண்டிவிஜுவலி ஒரு ஆத்துமா. 1,00,000 ஃபாலோவர்ஸ் எனக்கு இருக்கிறாங்கன்னா, நான் போட்ட அந்த 5 நிமிட வீடியோவில் இந்த 1,00,000 ஆத்துமா எப்படியெல்லாம் நன்மை அடைந்தது. நான் ஏற்கனவே ஒரு பைபிள் ஸ்டடியில சொன்னேன் இல்லையா, சமூக சீர்திருத்தம்னு சொல்லிக்கொண்டு வெளியே வரவங்க எல்லாம் ஒரு காலத்துல அதுக்குள்ள இருந்து வெளியே வர முடியாம தவிப்பார்கள். ஏன்னா அது அவங்க வாழ்க்கை முறையாக மாறிவிடும் அப்படின்னு சொன்னது உங்க ஞாபகத்துல இருக்குன்னு நான் நம்புறேன். தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கிடணும். Every follower is a soul. இதாக்கு நம்மை அர்ப்பணிப்புள்ளவர்களாய் மாற்றுகிறது. இதாக்கு நம்மை கரிசனை உள்ளவர்களாய் மாற்றுகிறது. இதாக்கு நம்மை கவனமுள்ளவர்களாய் மாற்றுகிறது. இதாக்கு நம்முடைய வார்த்தைக்கு எல்லை கோடுகளை போடுகிறது. 4 பேருடைய நேரத்தை வீணாக்குகிற இடத்துல நான் இல்லை. 4 பேரை பற்றி மோசமாய் சொல்லுகிற இடத்துல நான் இல்லை. I am not. என்னுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஏதாவது ஒரு விதத்துல ஜனங்களை நேர்மறையாக பாதித்திருக்கணும். அந்த கொடிய வாழ்க்கையில விபச்சாரம் இருக்கு, அந்த கொடிய வாழ்க்கையில போதை இருக்கு, அந்த கொடிய வாழ்க்கையில லஞ்சம் இருக்கு. மற்றவர்களை நல்வழிப்படுத்துகிறவர்களாக கூறுகிற இவர்கள் துன்மார்க்கர்களை விட கேவலமாயிருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு புரியுது. They are worst than the wicked. இந்த காலத்துல நமக்கு என்ன புரியுது? யூடியூப்ல உட்கார்ந்து இருக்கிற எல்லாருக்குமே, எல்லா இந்த பேசிக்கொண்டிருக்கிற எல்லாருக்குமே ஒரு ரகசியமான கொடிய வாழ்க்கை இருக்குன்னு நமக்கு புரியுது. கேட்கிறவங்க சொல்லணும், இன்னதை நான் பார்த்தேன் ஜெபிக்க தொடங்கினேன், இன்ன பகுதியை நான் பார்த்தேன் உணர்த்தப்பட்டேன், இன்ன பகுதியை நான் பார்த்தேன் கர்த்தர் என்னோடு நேரடியாகி பேசினதை உணர்ந்தேன்.